வணக்கம். நாம வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போற நேரத்துல பூனை ஏதாவது குறுக்க வந்துருச்சுன்னா நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க பூனை குறுக்க போனா அது அபசகுனம், அதனால வீட்டுல வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது கட்டுக்கதையா இல்ல மூட நம்பிக்கையான்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே கிடையாதுங்க. இதுல அறிவியல் ரீதியா ஒரு உண்மை இருக்கு. அது என்னங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா காட்டு வழி பாதையில தான் பயணம் பண்ணி போகணுமா. இன்னைக்கு இருக்கிற மாதிரி காரு பைக்குன்னு வாகன வசதிலாம் அன்னைக்கு கிடையாதுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து மாட்டு வண்டி குதிரை வண்டி தான் இருந்துச்சு. அதுலதான் அவங்க டிராவல் பண்ணி போகணும். இந்த பூனை இருக்கு பாத்தீங்களா, இந்த பூனையோட கண்ணு டார்ச் லைட் மாதிரி நைட்டு நேரத்துல பள பளன்னு மின்னும், நீங்களே பார்த்திருப்பீங்க. அது காட்டு வழி பாதையில போறப்போ இந்த இரவு நேரத்துலலாம் வேட்டையாடுறதுக்கு அது முழிச்சிருக்குமா. அப்போ இந்த பூனையோட கண்ணை பார்த்து இந்த காளை மாடு, குதிரை, பறவைகள்னு இது எல்லாமே பயந்து ஓடுமா. இந்த நேரத்துல நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கப்போ பூனைய பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாடும் இந்த குதிரையும் பார்த்துச்சுன்னா அந்த பூனையோட கண்ணை பார்த்து பயந்து மிரண்டு போய் வேற வழியில போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏதாவது விபத்து ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்துல நம்ம எங்கேயாவது வெளியில போற நேரத்துல பூனை குறுக்க போச்சுன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இத சாதாரணமா சொன்னா நம்ம கேட்க மாட்டோங்கிறதுக்காக தான் இத வந்து அபசகனம் அப்படின்னு ஒரு விஷயத்த சேர்த்து வச்சு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.